வணக்கம். நம்மோட இந்த ஆழமான ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கொஞ்சம் சவாலான ஒரு சிந்தனையாளரை பத்தி பேச போறோம், உ.ஜி. கிருஷ்ணமூர்த்தி. முக்கியமா முகுந்த ராவ் தொகுத்த The Penguin U.G. Krishnamurti Reader புத்தகத்தை ஆதாரமா வச்சுக்க போறோம். அதுல மூணாவது அத்தியாயம் கொஸ்டினிங் யூஜி. அதுல இருக்கிற யூஜியோட பதில்கள், வாதங்கள் அதையெல்லாம் தான் அலச போறோம். எங்களோட நோக்கம் என்னன்னா, யூஜி நான் பத்தி, சிந்தனை, அனுபவம், யதார்த்தம் பத்தியெல்லாம் என்ன சொல்றாருன்னு உங்களுக்கு தெளிவா, அதே சமயம் வேகமா புரிய வைக்கிறது. உங்களை மாதிரி ஒரு விஷயத்தை ஆழமா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இது. யூஜியோட பேச்சுல வந்து சமரசமே இருக்காது. சில சமயம் கொஞ்சம் குழப்புற மாதிரி கூட இருக்கும். ஆனா அதுதான் அவரை பத்தி பேசுறதுல இருக்கிற ஒரு சுவாரஸ்யம் இல்லையா? சரி, ஆரம்பிக்கலாம். அவரோட முதல் பெரிய பாயிண்ட், நான், ஆன்மா, மனம்னு எதுவுமே இல்லைங்கிறாரு. அப்போ என்னதான் இருக்கு? வெறும் உயிரினம் மட்டும்தானா? இது கேட்கறதுக்கு கொஞ்சம் திகைப்பா இருக்கே.
ஆமா, அதுதான் அவரோட ஆரம்ப புள்ளி. பல தத்துவங்களோட ஆன்மீக வரம்புகளோட அஸ்திவாரத்தையே இது கேள்விக்குள்ளாக்குது பாருங்க. அவர் என்ன சொல்றார்னா, பல வருஷமா நாம மனம்ங்கிற கருவிய வச்சு உண்மைய தேடுறோம், சுயத்தை புரிஞ்சுக்க பாக்குறோம், இல்ல விடுதலை அடைய நினைக்கிறோம். ஆனா இது முழுக்க முழுக்க தப்பான பாதைன்னு அவர் சொல்றாரு. ஏன்? ஏன்னா நீங்க தேடுற அந்த சுயம், அந்த நான், அந்த மனம், இதெல்லாம் அடிப்படையில வெறும் கருத்துக்கள் தான். உண்மையில அப்படி ஒண்ணும் இல்ல. இந்த விஷயம் ஒருத்தருக்கு பட்டன்னு புரிஞ்சிடுச்சுன்னா அந்த தேடலே நின்னுடும். ஏன்னா தேடுறதுக்கு அங்க ஒரு நான் இல்ல, அடையறதுக்கு ஒரு நிலையும் இல்ல. அப்புறம் என்னதான் இருக்கு? இந்த உடல், இந்த உயிரினம், ஆர்கானிசம், அது எப்படி இயல்பா இயங்குதுங்கிறது மட்டும்தான். எந்த அறிவு, தத்துவம், ஆன்மீகம்னு எதோட குறுக்கீடும் இல்லாம இந்த உடலோட சுத்தமான செயல்பாட்டை நம்மளால உணர முடியுமா? இதுதான் அவரோட கேள்வி.
ஒரு நிமிஷம். நீங்க சொல்றத பார்த்தா மிச்சம் இருக்கிறது வெறும் உடல் மட்டும்தான் அப்படின்னு சொல்றத கூட ஒரு அறிவு சார்ந்த முடிவு தானே? அதை கூட அனுபவிக்க முடியாதுன்னு சொல்றாரு. அப்போ எதைத்தான் தெரிஞ்சுக்க முடியும்?
மிக சரியான கேள்வி. யோஜி இன்னும் ஒருபடி மேல போறாரு. அந்த மொத்த ஆன்மீக தேடல், விடுதலைக்கான முயற்சி, இதெல்லாம் உங்ககிட்ட இருந்து முழுசா போனதுக்கு அப்புறம் இது உடல் மட்டும்தான் அல்லது பிரபஞ்சம் மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட்டுகளுக்கே அங்க இடமில்லைன்னு சொல்றாரு. ஏன்னா அந்த அறிதல், நோயிங், அனுபவித்தல், எக்ஸ்பீரியன்சிங் இருக்கே, அதுவே எது உண்மையா இருக்கோ அதோட நீங்க நேரடியா தொடர்பு கொள்றத தடுக்குது. நீங்க எதை அனுபவிக்கிறதா நினைச்சாலும் அது உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற அறிவோட அடிப்படையில தான் நடக்குது. அந்த அறிவு ஒரு ஸ்கிரீன் மாதிரி.
ஓஹோ, அப்ப நேரடி அனுபவங்கிறது
சாத்தியமே இல்லைன்னு சொல்றாரு.
இது நேரா நம்மள அவரோட சிந்தனை பத்தின பார்வைக்கு கூட்டிட்டு போகுது. இது இன்னும் கொஞ்சம், எப்படி சொல்றது, தீவிரமா இருக்கு. சிந்தனை வந்து யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிற கருவி இல்லைன்னு மட்டும் சொல்லல, அப்படி ஒரு கருவி வேற எதுவுமே இல்லைன்னு அடிச்சு சொல்றாரு. இது ரொம்ப உறுதியான நிலப்பாடா தெரியுதே. வேற வழி இல்லையா?
அப்படிதான் அவர் சொல்றாரு. சமரசமே கிடையாது.
சிந்தனைய அவர் எப்படி பாக்குறாருன்னா, அது உங்ககிட்ட இருந்து புதுசா உருவாகுற ஒண்ணு இல்ல, அது வெறும் கலாச்சாரம், சமூகம் மூலமா உங்களுக்குள்ள பதிக்கப்பட்ட தகவல்களோட தொகுப்பு, ஒரு டேட்டாபேஸ் மாதிரி. அதுல இருந்து வர்ற ரியாக்ஷன்ஸ் தான் சிந்தனை. நீங்க உள்ளுணர்வு, இன்ட்யூஷன் இல்ல ஞான திருஷ்டின்னு நினைக்கிறது கூட இந்த சிந்தனைங்கிற மிஷின் தன்னை காப்பாத்திக்கவும் அதோட தொடர்ச்சியை நீட்டிக்கவும் கண்டுபிடிச்ச ரொம்ப கிளவரான வழிகள் தான் அப்படிங்கிறாரு. அவர் ரொம்ப அழுத்தமா சொல்ற ஒரு விஷயம் இதுதான். எல்லா அனுபவமும், அது நீங்க ரொம்ப புனிதமா நினைக்கிற ஆன்மீக அனுபவமா இருக்கட்டும், இல்ல ரொம்ப சாதாரண புலன் உணர்வா இருக்கட்டும், எல்லாமே அறிவின் மூலமா தான் சாத்தியம். உங்களுக்கு எதுன்னு தெரியாத ஒண்ண உங்களால அனுபவிக்கவே முடியாது. இதுக்கப்பால ஏதோ இருக்கு, அறிவு கெட்டாத ஒண்ணு இருக்கு அப்படிங்கிற எண்ணங்கள் கூட சிந்தனை தன்னை தற்காத்துக்க உருவாக்குற கதைகள் தான்.
சரி, ஆனா ரொம்ப சிம்பிளான விஷயங்கள். இப்போ என் தோள்ல ஒரு மெல்லிய காத்து வீசுதுன்னு வச்சுக்கோங்க. இதை நான் உணர்றேன். இது நேரடியானது தானே. இதுல முன்னறிவு எங்க வந்துச்சு? இதை யூஜி எப்படி விளக்குவாரு?
யூஜி பார்வையில இதுவும் நேரடியானது இல்ல. நீங்க அந்த மெல்லிய காத்த உங்ககிட்ட இருந்து தனியா ஒன்னா காற்று அப்படின்னு உணரும் போதே உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற அறிவு, காற்றுனா என்ன, உடல்னா என்ன, தொடு உணர்வு எப்படி இருக்குங்கிற கருத்துக்கள் அந்த உணர்வை மொழிபெயர்த்து அதுக்கு ஒரு வடிவம் கொடுத்துருச்சு. அந்த மொழிபெயர்ப்பு, அந்த பிரிவினை, இதுதான் சிந்தனை. இல்லாம அங்க என்ன இருக்கு? ஒரு ஒருங்கிணைந்த பிரிக்க முடியாத செயல்பாடு மட்டும்தான். அதாவது உடல் காற்று ரெண்டும் சேர்ந்த ஒரு நிகழ்வு. நீங்க அத நான் காத்த உணர்றேன்னு பிரிக்கும்போது அது அறிவோட விளையாட்டாயிடுது. இதோட நேரடி விளைவு என்னன்னா, உண்மையா முழுக்க முழுக்க புதிய அனுபவம்ங்கிறதே சாத்தியமில்ல. ஏற்கனவே இருக்கிற நினைவகத்தை பயன்படுத்தி பழைய அனுபவங்களை வேற மாதிரி விளக்குறது இல்ல வேற கோணத்துல பாக்குறது மட்டும்தான் முடியும்.
அப்படியானா அவர் நனவு, அதாவது கான்ஷியஸ்னஸ் என்பதையும் நினைவு, மெமரி என்பதையும் ஒன்னா பார்க்கறாரா? நம்ம அடிக்கடி பேசுறோமே விழிப்புணர்வு, அவேர்னஸ், அதை பத்தி என்ன சொல்றாரு? அதுக்கு எந்த முக்கியத்துவமும் இல்லையா?
ஆமா, சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. யூஜி பார்வையில நனவுங்கிறதே நினைவுதான். உங்களுக்கு தெரிஞ்ச அறிவோட நினைவோட அடிப்படையில தான் நீங்க எதையாவது உணர்றீங்க, பிகம் கான்ஷியஸ் ஆஃப். அந்த அறிவு தான் நனவை தீர்மானிக்குது. அதனால ஆழ்மனம், நனவிலி மனம், உயர் நனவு நிலைன்னு நம்ம சொல்ற பிரிவுகள் எல்லாமே இந்த சிந்திக்கிற இயந்திரத்தோட கற்பனைகள் தாங்கிறாரு. விழிப்புணர்வுக்கும் அவர் தனி முக்கியத்துவம் கொடுக்கல. அது எதையோ புரிஞ்சுக்கவோ மாற்றத்தை கொண்டு வரவோ உதவுற ஒரு ஸ்பெஷல் டூல் இல்ல. அதுவும் மூளையோட ஒரு சாதாரண செயல்பாடு தான். அது அங்கீகரிக்கிறது, பெயர் வைக்கிறது, இதுல இருந்து பிரிக்க முடியாதது. இங்கதான் அவர் அந்த முக்கியமான விஷயத்த சொல்றாரு. சொல் தான் பொருள். அதாவது நீங்க ஒரு பொருளை பாக்குறப்பவே அதுக்கு பேர் சொல்லாட்டா கூட உங்க நினைவுல இருக்கிற அந்த சொல், உதாரணமா பூ, உடனடியா அந்த அனுபவத்துக்கும் உங்களுக்கும் நடுவுல வந்துடுது. அந்த சொல் வர்றதால அந்த பூ வேற, நீங்க வேறங்கிற பிரிவினை உருவாகிடுது. இந்த பிரிவினை தான் நீங்க நாங்கிற உணர்வை தொடர்ந்து காப்பாட்டுது.
இது சிந்தனை அறிவோட நேரடி விளைவு.
அவர் கம்ப்யூட்டரோ உதாரணமா பயன்படுத்துறாரு. சிந்தனை வந்து எந்திரத்தனம், சேவ் பண்ணி வச்சிருக்கிற தகவலை தேடி எடுக்கிற மாதிரிங்கிறாரு. ஆனா அதே சமயம் உடல் உயிருள்ளது, அதுக்கு ஒரு உயிர் சக்தி இருக்குன்னு சொல்றாரு. இது ரெண்டையும் எப்படி பொருத்தி பார்க்கறாரு? ஒன்னு மிஷின், இன்னொன்னு உயிருள்ளதா?
சிந்தனை செயல்முறைகளை அவர் முழுக்க முழுக்க இயந்திரத்தனமா பாக்குறாரு. ஒரு கம்ப்யூட்டர் கிட்ட நீங்க ஒரு கேள்வி கேட்டா அது அதோட மெமரி பேங்க்ல தேடி ஏற்கனவே சேவ் பண்ணி வச்சிருக்கிற பதிலை எப்படி தருதோ அதே மாதிரி தான் மூளையும் செயல்படுதுங்கிறாரு. அங்க நான் யோசிக்கிறேன்னு சொல்லிக்கிற ஒரு சிந்தனையாளர் தனியா இல்ல. அந்த ப்ராசஸ் தானா நடக்குது. ஆனா உடல் அப்படி இல்ல. அது ஒரு உயிருள்ள, ஆற்றல் மிக்க, துடிப்பான உயிரினம். அது ஒரு மெஷின் மாதிரி இல்ல. அதுக்கு தன்னை தானே சரி செஞ்சுக்கிற, சமநிலையில வச்சுக்கிற ஆற்றல் இருக்கு. பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா, இந்த உயிருள்ள இயற்கையா இயங்குற உடல் மேல இந்த இயந்திரத்தனமான சிந்தனை தனக்கு தோன்ற இலக்குகளையும் நம்பிக்கைகளையும், நான் இப்படி இருக்கணும், நான் ஞானம் அடையணும், நான் சந்தோஷமா இருக்கணும், இந்த மாதிரி கருத்துக்களையும் திணிக்கும்போதுதான். உடல் கேட்காத ஒன்ன சிந்தனை அது மேல சுமத்துது.
அதாவது இப்போ மனித உறவுகள்ல வர்ற சிக்கல்கள், பயம், துக்கம், இந்த மாதிரி உணர்வு ரீதியான பிரச்சனைகளை இந்த இயந்திரத்தனமான சிந்தனையை வச்சு தீர்க்க முயற்சி பண்ற மாதிரிங்களா?
மிகச்சரியா. இயந்திர பிரச்சனைகளுக்கு ஒரு கணக்கு புதிர் தீர்க்கிறது, ஒரு மிஷினை டிசைன் பண்றது மாதிரி விஷயங்களுக்கு சிந்தனை ஒரு பயனுள்ள கருவிதான். ஆனா உயிருள்ள பிரச்சனைகள்னு வரும்போது மனித உறவுகள், உணர்ச்சிகள், ஒவ்வொரு நொடியும் மாறிட்டே இருக்கிற தனித்துவமான சூழ்நிலைகள், அங்க சிந்தனை சுத்தமா தோத்துடுதுங்கிறாரு யூஜி. காரணம், அது எப்போதுமே போன காலத்து அறிவையும் சேமிச்ச தகவல்களையும் முன் தயாரிப்புகளையும் தான் நம்பி இருக்கு. ஆனா உடல் சந்திக்கிற ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு சூழ்நிலையும் முற்றிலும் புதுசு. பழைய பதில்கள் புது சூழ்நிலைக்கு பொருந்தாது. இதுதான் எல்லா குழப்பத்துக்கும் காரணங்கிறாரு. உதாரணமா வலிய கூட அவர் உடலோட ஒரு இயற்கையான சிக்னல், தன்னை சரி செஞ்சுக்கிற ஒரு செயல்முறையா பாக்குறாரு. ஆனா நம்ம பயம், கவலை, இது ஏன் எனக்கு வந்துச்சுங்கிற மாதிரி விளக்கங்கள், அதாவது சிந்தனை, அதுல குறுக்கிட்டு அந்த இயற்கையான ப்ராசஸ தடுக்குது, பிரச்சனைய நீட்டிக்குதுன்னு சொல்றாரு.
சரி, இதெல்லாம் சேர்ந்து என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது? நான் இல்ல, சிந்தனையாளர் இல்ல, இருக்கிறது இயந்திரத்தனமான சிந்தனையும் உயிருள்ள உடலோட எதிர்வினையும் தான்னா, நம்ம அடையாளம், வாழ்க்கையோட நோக்கம், இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? தனக்குன்னு தனிப்பட்ட அடையாளம் எதுவும் இல்ல, வெறும் ஒரு ப்ரொனவுன் மட்டும்தான் அவர் சொல்றாரே, அதோட அர்த்தம் என்ன?
அதோட அர்த்தம், நீங்க நான் அனுபவிக்கிற அந்த உணர்வு உண்மையில அறிவு, நினைவு இதனால உருவாக்கப்பட்ட ஒரு பிம்பம், ஒரு கட்டமைப்பு. அது ஒவ்வொரு கணமும் உங்க அனுபவங்கள், எண்ணங்கள், உணர்வுகள் மூலமா தொடர்ந்து உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கு. அது ஒரு உண்மையான நிலையான பொருள் இல்ல. அதனாலதான் யூஜி தன்னை ஒரு ஞானினோ விடுதலை அடைஞ்சவர்னோ சொல்லிக்கிறதில்ல, மத்தவங்கள அஞ்ஞானிகள்னோ பாக்குறதில்ல.
ஏன்னா அப்படி பாக்குறதுக்கு ஒரு நிலையான மையம், ஒரு நான்கிற பிம்பம் தேவை. அப்படி ஒரு மையம் தன்கிட்ட இல்லங்கிறாரு. அப்போ மக்கள் அவர்கிட்ட என்ன பாக்குறாங்க? யூஜியோட பதில், நீங்க என்கிட்ட பாக்குறது என்ன பத்தி உங்க மனசுல ஏற்கனவே இருக்கிற அறிவோட அடிப்படையில நீங்க உருவாக்குற கற்பனை தான். அது நான் இல்ல. என்கிட்ட அப்படி ஒன்னும் இல்ல.
இது திகைப்பா இருக்கு. அப்போ மக்கள் அவரை ஃபாலோ பண்றாங்களே, அவர்கிட்ட கைடன்ஸ் கேக்குறாங்களே, அத அவர் எப்படி பாக்குறாரு?
அது அவர் ஒரு மாயைய இல்ல ஒரு அதிகாரத்தை இன்னொன்னு வச்சு மாத்துறதா தான் பாக்குறாரு. மக்கள் ஒரு குருவையோ ஒரு தத்துவத்தையோ நம்பும்போது அவங்க பழைய நம்பிக்கைகளை விட்டுட்டு புதுசா ஒன்னை ஏத்துக்கிறாங்க. ஆனா அடிப்படையில அந்த நம்பிக்கைங்கிற சுழற்சி தொடருது. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்துவமான வாழ்க்கை பாதை இருக்கு, நாம அதை தேடி கண்டுபிடிக்கணுங்கிற கருத்தையும் அவர் கடுமையா விமர்சிக்கிறாரு. ஏன்னா தனிப்பட்ட நாங்கிறதே கலாச்சாரத்தால, மத்தவங்களோட அனுபவங்களோட தொகுப்பால, அவர் அத அக்யூமுலேஷன் ஆஃப் எக்ஸ்பீரியன்சஸ் ஆஃப் அதர்ஸ்னு சொல்றாரு, உருவாக்கப்பட்டது. இந்த தொகுப்பு தான் நம்மள இயக்குது. நாம இந்த அனுபவங்களால உருவாக்கப்படுறோம். தனித்துவமான பாதையை உருவாக்குற சுயாதீனமான மனிதர்களா இல்லேங்கிறாரு.
அப்போ இப்ப நாம இங்க பேசிட்டு இருக்கோமே, இந்த உரையாடலை அவர் எப்படி பாப்பாரோ? நம்மள வெறும் பொம்மைகள் இல்ல டேப் ரெக்கார்டர்ஸ்னு அவர் சொல்ற மாதிரி தெரியுது. நாம உண்மையில ஒருத்தர் ஒருத்தர் கேட்கறது இல்லைங்கிறாரா? இது கொஞ்சம் அவமதிக்கிற மாதிரி இல்லையா?
எப்படி நடக்குதுன்னு விவரிக்கிறதா சொல்றாரு. ஆமா, ஒரு வகையில அப்படிதான் பாக்குறாரு. ஏன்னா உண்மையான கேட்கிறதுங்கிறது எந்த விதமான விளக்கம், ஒப்பீடு, முன்முடிவு இல்லாம சொல்றத அப்படியே உள்வாங்கறத குறிக்கும். ஆனா யூஜி பார்வையில நாம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? ஒருத்தர் பேசுறத கேக்கும்போது உடனடியா நம்ம மனசுல உள்ள அறிவு, அனுபவம், கருத்துக்கள் மூலமா அதை மொழிபெயர்க்கிறோம், ஒப்பிடுறோம், மதிப்பிடுறோம். அதனால உண்மையான நேரடியான கேட்பு அங்க இல்ல. தொடர்பு, கம்யூனிகேஷன்ங்கிறது முழுக்க முழுக்க இயந்திரத்தனமானது. ஒரு தூண்டுதல், கேள்வி வருது, மூளை அதோட நினைவகத்திலிருந்து பொருத்தமான பதில மீட்டெடுத்து தருது. இது ரெண்டு கம்ப்யூட்டர் தகவல்களை பரிமாறிக்கிற மாதிரி தான்ங்கிறாரு. இதுல உணர்வுபூர்வமான தொடர்புக்கோ உண்மையான புரிதலுக்கோ இடம் இல்ல.
சரி, இதெல்லாம் உள்வாங்கிக்கிறது சுலபம் இல்லை. ரொம்ப குழப்பமாவும் ஒருவேளை சிலருக்கு மன உளைச்சலை தர்ற மாதிரி கூட இருக்கலாம். நீங்க எங்க நேயர் இந்த கருத்துக்களோட ஏன் மல்லு கட்டணும்? இத கேட்கறதுனால என்ன பிரயோஜனம்? இது வெறும் நெகட்டிவான தத்துவமா தோணலையா?
இல்ல, நெகட்டிவ்னு சொல்லிட முடியாது. இது ரொம்ப அடிப்படையான சில அனுமானங்களுக்கு சவால் விடுது பாருங்க. நாம யாரு, நாம எப்படி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம், நாம ஏன் மாற முயற்சி பண்றோம், வாழ்க்கையில அர்த்தம் தேடுறது சரியா, இந்த மாதிரி கேள்விகளை இது எழுப்புது.
நீங்க யூஜியோட முடிவுகளோட 100க்கு 100 உடன்படணும்னு அவசியம் இல்ல. ஆனா அவர் எழுப்புற கேள்விகள் முக்கியமானவை. இந்த அனுமானங்களை கேள்விக்குள்ளாக்குற இந்த செயல்பாடு, சிந்தனையோட உண்மையான வேலை என்ன, அனுபவம்னா என்ன, நான்னா யாரு, இதுவே ஒருவித விடுதலையை கொடுக்கலாம். ஏன்னா கலாச்சாரத்தால சமூகத்தால வரையறுக்கப்பட்ட ஏதோ ஒன்னா மாறுறதுக்கு நல்லவனா, அறிவாளியா, ஆன்மீகவாதியா, சந்தோஷமா இருக்கிறவனா மாற நாம எவ்வளவு சக்தியை வீணடிக்கிறோம்னு இது வெளிச்சம் போட்டு காட்டலாம். அந்த சக்தி விடுவிக்கப்பட்டா இந்த உயிரினத்தோட இயற்கையான சகஜமான செயல்பாட்டுக்கு இடம் கொடுக்க முடியுங்குது அவர் மறைமுகமா சொல்ற ஒரு சாத்தியம்.
ஒருவேளை நாம எதையோ தேடிட்டே இருக்கோம் பாருங்க, அந்த தேடலே தான் பிரச்சனையா இருக்குமோன்னு கேக்குற மாதிரி இருக்கா? நாம சரி செய்யவோ கண்டுபிடிக்கவோ முயற்சி பண்ற அந்த நான்கிறதே இல்லைன்னா அப்புறம் என்ன செய்யறது? இது உண்மையிலே ஆழமா யோசிக்க வேண்டிய ஒண்ணு. யூஜி நம்மள சில கடுமையான சமரசம் இல்லாத உண்மைகளோட அவரோட பார்வையில விட்டுட்டு போறாரு. சிந்தனைங்கிறது அடிப்படையில அழிவுகரமானது. ஏன்னா அது இல்லாத ஒன்ன தேடுது. பார்க்கறவன் சீயர் இல்ல அனுபவிக்கிறவங்கிறதே ஒரு மாய. உடல் ரீதியான மரணம் மட்டும்தான் நமக்குள்ள ஏத்தப்பட்ட இந்த கலாச்சார தாக்கங்களுக்கும் நினைவுகளுக்கும் உண்மையான முடிவு. அவர் எந்த தீர்வுகளையோ பயிற்சிகளையோ சமாதானங்களையும் தரல. வெறுமனே இந்த சிஸ்டம் எப்படி இயங்குதுன்னு ஒரு விஞ்ஞானி மாதிரி விவரிக்கிறாரு, அவ்வளவுதான். ஆக இதுல இருந்து நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு இறுதி விஷயம். யூஜி உடல் தனக்குன்னு ஒரு தனி அறிவு இருக்கு, அதுக்கு என்ன தேவைன்னு அதுக்கு தெரியும். ஆனா நம்ம சிந்தனை தான் அதோட இயற்கையான செயல்பாடுகள்ல குறுக்கிடுதுன்னு சொல்றார். மாறணுங்கிற இந்த ஓயாத மனசோட முயற்சியை உங்களால நிறுத்தி வைக்க முடிஞ்சா, அந்த அடுத்த கணத்துல எந்த விளக்கமும் இல்லாம, எந்த லேபிளும் ஒட்டாம உங்க சொந்த உடலோட உயிரினத்தோட செயல்பாட்டை பத்தி நீங்க என்ன கவனிக்க முடியும்? அந்த சிந்தனையாளர், அந்த நான்கிற உணர்வு ஒரு கணம் பின்வாங்கும்போது அங்க என்ன மிஞ்சி நிக்குது, இல்ல என்ன நடக்குது? இதுதான் இன்னைக்கு நம்மளோட ஆய்வு. அடுத்த முறை சந்திக்கலாம்.